Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி நம்ம ஹோட்டல் சுவையில் டிஃபன் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 3/4 கப்பு துவரம்பருப்பு, 3/4 கப்பு பைத்தம்பருப்பு ரெண்டையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி அலம்பி எடுத்து வச்சுக்கலாம். அதன் கூடவே இப்போ அது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கும். அதற்கு நம்ம டிஃபன் சாம்பாருக்கு பவுடர், சாம்பார் பவுடர் எப்படி தாளிக்க வரத்துக்கு தான் காஞ்ச மிளகாய் ஒரு 10 காஞ்ச மிளகாய், அந்த அளவுக்கு தனியா ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு, இது எல்லாம் போட்டு நம்ம வறுக்கக்கூடாது. பச்சையாகவே நம்ம அதை மிக்சியில் ஃபைன் பவுடர் அரைச்சிக்கலாம், வறுக்கக்கூடாது. இப்போ இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ பருப்பு ஊறிடுச்சு. அதில் ஒரு கப்பு சின்ன வெங்காயம் உரித்து போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அதன் கூடவே நம்ம முள்ளங்கி, முருங்கைக்காய் இல்லைன்னா பீன்ஸ் எந்த காய் வேணாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு 200 கிராம். அதையும் இதனோட சேர்த்தெல்லாம். சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி குக்கரில் ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த பருப்பை நம்ம கடையக்கூடாது, அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 50 ml எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து ஒரு 100 ml தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அந்த பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டு அந்த நெய்யில் கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு 2 ஈருக்கு கறிவேப்பிலை உருவி போட்டு அதன் கூட ஒரு 3 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் போட்டு ரெண்டையும் நல்லா வதக்கலாம். தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த நெய்யிலே நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம 100 ml நல்லா வதங்கின பிறகு 100 ml புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி எடுத்து இதில் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போது இந்த புளி கொஞ்சம் வெல்லத்தை தூள் பண்ணி வச்சுருக்க ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நாலும் நல்லா மிக்ஸ், கறிவேப்பிலை, நெய், புளி, வெல்லம் நல்லா ஒரு 8 இல்லை 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சா இந்த மாதிரி ட்ரையாக சுண்டி வரும். இந்த மாதிரி ட்ரையாக சுண்டி வர வரைக்கும் அதை கொதிக்க விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்க பருப்பை அப்படியே எடுத்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா ஃபைன் பவுட்ராக, அதில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எவ்வளோ காரமோ சேர்த்துக்கலாம். இதுலேயும் சேர்க்கலாம், இல்லைன்னா திரும்ப எண்ணெய் வதக்கி கொட்டுவோம்ல அதுலேயும் வதக்கி கொட்டுக்கலாம். எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் சாம்பார்லேயே சேர்த்துட்டேன். இது நல்லா கொதிக்கிட்டோம்.
இன்னொரு பக்கம் அடுப்பில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுட்டு, கடலை எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு 2 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கும்போது பெருங்காயம் ஒரு கட்டி நல்லா ஒரு 10-15 ml இருக்கும். அந்த அளவுக்கு பெருங்காயத்தை சுட தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இந்த வெங்காயத்து கூட ஊற்றும் போது சலசலப்பு அடங்குற வரைக்கும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த எண்ணெயிலே அந்த பெருங்காயத்தூள் வெங்காயம் எல்லாம் அப்படியே சலசலப்பு அடங்குற வரைக்கும் வச்சுருந்துட்டு நம்ம சாம்பார் கொதிக்க வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் எடுத்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கரண்டி போட்டு 2 வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பெருங்காயத்தழையை தூவி இறக்கணுமா சுவையான ஹோட்டல் சுவையில் நம்மளுக்கு டிஃபன் சாம்பார் ரெடி ஆகிடும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you. மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ண.